ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு வந்து போகிறதுக்காக நான் வந்து வீடெலாம் காலையிலேயே எந்திரிச்சு வழிச்சு விட்டாச்சு. வீடு வழிச்சதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா பாப்பா வச்சுட்டு அத்தனை நாள் சமையல் செய்ய முடியாது. ஸோ அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் தாளிச்சு விட்டுட்டேன். இனி பார்த்திங்கன்னா விசில் போட்டுட்டு போய் குளிக்க வேண்டியது தான். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரொம்ப பசியாக இருக்குதுன்னு காஃபி ஒரு டம்ளர் வச்சு குடித்தேன். இதெல்லாம் கொஞ்சம் விளக்க வேண்டிய சாமான் கிடக்குது, அதையெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு அத்தை விளக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். கோயிலை போய் பார்த்தா கூட்டம்னா கூட்டம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க இருக்காங்க சில பேர். அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபம் வில்வ மரத்துக்கடியே போய் உட்காந்துட்டு தீபம் வைக்கிறாங்க. தீபம் வச்சா அது ஃபுல்லாக எரிஞ்சு முடியிற வரைக்கும் அங்கேயே உட்காந்து அதை இது பண்ணிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இவங்கெல்லாம் மேடை மேடை மாதிரி போட்டு இவங்க பாட்டு பாடிட்டு இதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கால பூஜை கொஞ்சம் லேட்டாக போனதுனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. வெளியே தான் நின்று பார்க்க முடிஞ்சிச்சு. பாருங்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. பரவாயில்ல, எங்கள் ஊர் கோயிலே இந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னா ரொம்ப ஆச்சரியந்தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது கால பூஜை. ஆனால் ரெஸ்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸு. கா ஏழு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் ஒரு பூஜை பண்ணுறாங்க. மறுபடியும் பத்து மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பன்னெண்டரை வரைக்கும் பண்ணுறாங்க. மறுபடியுமே ஒன்றரைக்கு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டரை மூணு மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா அஞ்சு அஞ்சரைங்கும் போது முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ சரி அப்படியே வெளியில் போயிட்டு வரலான்ட்டு காலும் வலியாக இருந்துச்சு. அப்படியே வெளியில் போனோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா குண்டம் இறங்குறது, இந்த மாதிரி முளைப்பாரிலாம் எப்படி போட்டு வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே வந்தப்போ அலங்கார பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க தேடு கால பூஜைக்கு. ஸோ அதையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது கால பூஜைக்கு பாலபிஷேகம், அந்த பாலபிஷேகத்தையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் குண்டம் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போய் அதைய அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுற வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு அதை போய் பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள், இந்த பையன் எவ்வளோ சின்ன பையனாக இருக்குது, எவ்வளோ ஆக்ரோஷமாக போகிறாங்கன்னு. மேலே சேரில் ஏறி நின்று ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன் நான்.
சில பேர் பார்த்திங்கன்னா வேகமாக ஓடிட்டாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக நடந்து போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வர்றப்ப நான்காவது கால அலங்கார பூஜை செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அதையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வெளியே கோமாதா பூஜை நடந்துச்சு, அதையும் பார்த்துச்சு. அப்படியே பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.